அம்மா, இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் என்ன?
இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் காலையில் Noodles. சரி பசி எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இப்போ Noodles சாப்பிட்ருங்க. அப்புறம் மதியத்துக்கு மேலே அப்பா கறி எடுத்துகிட்டு வருவாங்க. அப்புறமேட்டு மதியம் கறி சாப்பிட்டுக்கலாம். அதுக்கு ரெடி பண்ணி வச்சிடுறேன்.
இது எப்படிம்மா செய்யணும்?
நூடுல்ஸா? Noodles இப்போ ஒரு பாக்கெட் நான் எடுத்திருக்கேன். இப்போ இதில் ரெண்டு பாக்கெட் இருக்குது. ரெண்டு பாக்கெட்டுக்கு ஒரு சொம்பு தண்ணி ஊற்றணும் அப்படின்னா சரியாக இருக்கும். நல்லா கொதி வரணும். கொதி வந்த வாட்டி இந்த மசாலா தூள் இருக்குல்ல, இதிலே இருந்தும் இப்போ மேகி நூடுல்ஸ்லேயே இது ரெண்டு பாக்கெட் இருக்கும். நம்ம கட் பண்ணி இது கொதி வந்த வாட்டி போட்டுட்டு மூணு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன். மூணு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன். அதையும் இதிலே போட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை தழை, எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிடணும்.
ம்.
ஊற்றிட்டு கொஞ்சமாக லைட்டாக உப்பு போடணும். ஏன்னா இதில் உப்பு இருக்கும்ல, அதனால் கொஞ்சமாக உப்பு போட்டுடணும்.
கொதிக்க ஆரம்பிக்க போகுது. ஆ, கொதிக்குதுமா.
இதான் இப்போ பாக்கெட் போட்டுடலாம். அந்த Noodles பாக்கெட் இருக்குல்ல, அதை போட்டுடலாம்.
ம்.
இந்த மாதிரி சிம்பிளாக செஞ்சோம்னா Noodles சூப்பராக இருக்கும். நான் காய், கேரட்டு, பீன்ஸு, முட்டை இதெல்லாம் எதுவுமே நான் போடவே மாட்டேன். இந்த மாதிரி சிம்பிளாக போட்டுருவேன். இதிலே கொஞ்சமாக கருவேப்பிலை தலையும் போட்டுக்கலாம். நல்லா வாசமாக இருக்கும். கொத்தமல்லி தழை போட்டிங்கனாலும் நல்லா வாசமாக இருக்கும். இந்த மூணு பச்சை மிளகா காரத்துக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ரெண்டாக க கட் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி கீரி போட்டோம்னா நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம மசாலாவும் இதிலே போட்டுடலாம். வாரத்துக்கு ஒரு டைம் மட்டும்தான் இது செய்வோம் Noodles. அதிகம்னா பார்த்தீங்கன்னா டெய்லியெலாம் செய்ய மாட்டோம். லைட்டாக ஒரு கிண்டு கிண்டி விட்டுறலாம். Noodles பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணியாட்டம் இருந்தால் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா திகட்ட ஆரம்பிக்கும். அதனால் கொஞ்சம் தண்ணியாட்டமே செஞ்சுக்கலாம். இப்போ லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு உப்பு போட்டால் போதும். ஏற்கனவே இதில் உப்பு அதிகமாக இருக்கும். அதனால் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம் டேஸ்ட்டு பொழுத. ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்கலாம்.
அப்பாவுக்கும் தம்பிக்கும் நூடுல்ஸ்னால் ரொம்ப இஷ்டம். சனிக்கிழமை இல்லை ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் செய்வேன் லீவுன்னா. டெய்லிலாம் செஞ்சு கொடுக்க மாட்டேங்க. ஏன்னா இது கெடுதல் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா. அதனால் வாரத்துக்கு ஒரு நாள் மட்டும் செஞ்சுட்டு மதியம் பார்த்தீங்கன்னா சிக்கன் மட்டன் இதே ஒன்று செஞ்சுருவேன். ஏன்னா சிம்பிளாக காலையில் ஒரு குழம்பு மதியத்துக்கு ஒரு குழம்பு வைக்கிறதுக்கு இந்த மாதிரி சிம்பிளாக செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா மதியம் மட்டன் சிக்கன் இந்த மாதிரி. பாருங்கள் தட்டு பாருங்கள் உடனே வந்துருச்சு பாருங்கள். வேகத்துக்குள்ளேயே தட்டு வந்துருச்சு. சாப்பாடாக இருந்தால் பாருங்கள் வரவே வராது. நூடுல்ஸுங்கும் தட்டு முன்னாடி வந்துடும். ஆனால் சாப்பாடாக இருந்தால் வராது. பத்து டைம் கூப்பிட்டாலும் சாப்பிட வர மாட்டாங்க. சாப்பிட வாங்க சாப்பிட வாங்கன்னு கத்திக்கிட்டே இருந்தாலும் சாப்பிட வர மாட்டாங்க. ஆனால் நூடுல்ஸுங்கும் வந்துடுவாங்க சாப்பாட்டுக்கு.
இன்னும் எவ்வளோ நேரம் ஆகுமா?
கொஞ்சமாக உப்பு பார்த்துக்கலாம். உப்பு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது, வெந்துடுச்சு பக்கமாக. உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கும். இந்த பச்சை மிளகாவோட வாசம் சூப்பராக இருக்கும். இப்போ கொத்தமல்லி தழை இல்லை, இல்லைன்னா போட்டோம்னா நல்லா வாசமாக இருக்குங்க. இப்போ கொத்தமல்லி தழை என்கிட்ட இல்லை, அதனால தான் கருவேப்பிலை தழை மட்டும் போட்டிருக்கேன் கொஞ்சமாக. ரெடி ரெடி ஆகிட்டே இருக்குடா. இதான் ரெடி ஆயிடுச்சு. இதான் இன்னும் ஒரு நிமிஷம். ம் பாருங்க, இந்த அளவு கொஞ்சம் தண்ணியாட்டு இருந்தால் தான் noodles நல்லாயிருக்கும். வெந்துருச்சு.
எனக்கு எப்பயுமே அந்த தண்ணி மட்டும் தான் எனக்கு பிடிக்கும்.
இப்போ ஆஃப் பண்ணிடலாம். noodles ready ஆயிடுச்சு.
நானே பண்றேன்.
பாருங்க, noodles நல்லா சுண்டிடுச்சு.
பாருங்க, இந்த அளவு கொஞ்சம் தண்ணியாட்டு இருந்துச்சுன்னா சூப்பராக சாப்பிடுவாங்க குழந்தைங்க. அன்னி கை கழுவுடா சாப்பிடுவேன்.
நானும்.